காய்ஸ், இந்த மாதிரி நான் பேச மாட்டேன். ஆனா நான் ஒரே வரியில சொல்றேன், இது எந்த மாதிரி கண்டென்ட்னு புரிஞ்சவங்க மட்டும் வீடியோ பாருங்கப்பா. எப்படின்னா, எனக்கு கோவம் வந்தா வெட்டுவண்டா அப்படின்னு சொல்ற ஒரு தற்குறி, அவன் தப்பு பண்ணாலும் அது தப்பு இல்லைன்னு முட்டு கொடுக்கறதுக்கு மக்களாலே ஃபேமஸான இன்னொரு தற்குறி. இப்படி தப்பு பண்ணிக்கிட்டே என்கிட்ட வந்தாலும் அவன் நான் காப்பாத்துவோன்னு சொல்ற ஒரு வக்கீல். இதெல்லாம் பத்தி பேசக்கூடாதுன்னு இருந்தாலும் முடியல, நம்மளை பேச வைக்கிறாங்க. இப்போ நீங்க ஒரு 90s கிட்ல ஏர்லி 2K kids இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணு தெரியும். ஏர்லி சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வேலியில ஒரு ஓனானை பார்த்தாலே அடிப்பாங்க. அந்த ஓனானுக்கு வந்து அவங்க ஏன் அடிக்கிறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்க எதுவுமே தெரியாது. ஆனா இப்போ நம்ம ஊருக்குள்ள ஒரு 2 ஓனா சுத்திக்கிட்டு இருக்கு. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் பல பேர் அது கூட அடிச்சாலும் புது புதுசா என்ன அடிங்கன்னா அவங்களே பிளான் பண்ணி வராங்க. அப்படிப்பட்ட 2 பேர் தான் இப்ப நாமளும் அடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம அக்கா என்ன பேசுறான்னு கேட்டு வந்துருவோமா?
ஒரு வேளை லாயர் ஆயிட்டீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிளைண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வராங்க.
ஓகே.
ஒரு கிளைண்ட் பார்த்தீங்கன்னா அவர் தப்பு பண்ணியிருக்காரு, உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லிட்டாங்க. நீங்க அப்போ வந்து என்ன டிசிஷன் எடுப்பீங்க?
அவங்கள தான் சேவ் பண்ண பார்க்கணும். லைக் அவங்கள தான் சேவ் பண்ண பார்க்கணும். லைக் எங்க கிளைண்ட் யார் வராங்களோ எங்களுக்கு அவங்களுக்கு சாதகமாக தான் நாங்கள் விளையாடணும்.
அது தப்புங்கள, அவங்க தப்பு பண்ணியிருக்காங்கல்ல.
அண்ட் அட்வொகேட் ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் எங்களை நம்பி வரவங்கள தான் நாங்கள் காப்பாற்றணுமே தவிர அவர் தப்பு பண்ணவரா நல்லவராங்கிறத பார்க்க முடியாது.
நீங்க சொல்றது எனக்கு வேற மாதிரி தோணுது. உங்க கிளைண்ட்டை நீங்க காப்பாத்தணும் அப்படின்னா, ஓ அவங்க தப்பு பண்ணி உங்கள்ட்ட எவ்வளவு வேணா பணம் கொடுத்தாலும் அப்ப யாரு என்ன வேணா தப்பு பண்ணிக்கலாமா?
அஃப்கோர்ஸ் அவங்க எங்களை நம்பி வராங்கல்ல.
உங்களை நம்பி வராங்க, சரி ஓகே.
அட்வொகேட் ப்ரொஃபஷன்ல நாங்கள் அவங்களுக்கு தான் நியாயமா இருக்கணுமே தவிர அவங்க பண்ண விஷயத்த நாங்கள் ஆராய முடியாது.
ம்.
அவங்களுக்கு தான் நாங்கள் நியாயமா இருக்கணும்.
அப்ப எதுக்கு இந்த ஒர்க்கு பண்ணாமையே இருக்கலாம்ல? தப்புங்கிறத ஒரு தப்பு அப்படின்னா வச்சுக்க, அந்த தப்பை திருத்த தான் பார்க்கணும். அவங்க எங்க கிளைண்ட்டு, நாங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ணக்கூடாது.
Of course அவங்க எங்களை நம்பி வரா.
ஏன் நம்மளை நம்பி வராங்களா, அப்ப அவங்களுக்கு தானே நியாயமா இருக்கணும். ஏங்க எப்படி இருக்குன்னா, அவன் மண்டையை உடங்கிட்டா அதுக்குள்ள ஒரு மூளை இருக்கான்னா பாத்தியவன் அப்படின்னு ஒரு காமெடி வரும்ல, அந்த மாதிரி இருக்கு.
பாஸ், அந்த ஆள் மண்டே உடைங்க, உள்ள என்ன இருக்கா இல்லைன்னா பார்க்கணும். உண்மையிலே உள்ள இருக்கா இல்லைன்னு இல்லப்பா.
என்னன்னா, நாம பேசினோம்னா அதை குறைஞ்சபட்சம் ஒரு 1 லட்சம் பேராச்சும் பாக்குறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு சோசியல் மீடியாக்காக கொஞ்சம் கொஞ்சம் போய் சொல்லி மரியாதை பேசலாம்ல. இப்படி பேசினாதானே நம்ம ட்ரெண்ட் ஆகணும்னே பேசுறாங்களா? இல்ல இப்பதான் ரீசெண்டா வேற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை எங்கடா நம்மள மறந்துட்டோன்னு இப்படி புதுசு புதுசா அவங்களே பேசி வராங்களோ அப்படிதான் நமக்கு தோணுது. ஆனா இந்த அக்காவோட பேர் தான் திட்ட முடியாது. ஏன்னா அந்த கமெண்ட் செக்ஷன் போய் பார்த்தோம்னா நம்ம மனசுல உள்ள பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி நம்ம பசங்க எல்லாம் வச்சு செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த அக்காவை நம்ம விட்டுருப்போம். அந்த ஆங்கரை பத்தி கொஞ்சம் பேசுமா? மற்ற ஆங்கர்ஸ் மாதிரி அவர் வந்து ரொம்ப கேவலமாவோ அவங்க வந்து கடுப்பேத்துற மாதிரி கேட்கல. ஒரு சிறந்த பதிலுங்கிறது சிறந்த கேள்வி கிடைக்கிற பரிசு அப்படிதான் நான் பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி அந்த ஆங்கர் வந்து கேள்வி அவங்க சொல்ற பதிலை பார்த்துட்டு அப்படியே பயப்படுறாரு. என்னடா இது இவங்க இப்படி சொல்றாங்களே, தப்பு பண்ணவனுக்கும் தண்டனை வாங்கி கொடுக்க மாட்டேன், அவங்கள காப்பாத்தும் அப்படின்னு சொல்றாங்களே. இந்த ஆங்கர் வந்து அப்படியே பரிதாபமா பாத்துக்கிட்டு இருக்காரு. அவரை பார்க்கும்போது இப்ப நான் ரீசெண்டா இப்பதான் இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்கள சொல்றதோட ஆங்கரை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கு.
இதுக்கு மேலேயும் அந்த அக்காவை பத்தி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. உங்களுக்காக சொல்லணும்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, உங்களுடைய தாழ்மையான கருத்துக்கள் எல்லாத்தையுமே அங்க போய் சொல்லுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து நமது தளபதி, நடிப்பு அரக்கன், நடிப்பு அசுரன், வருங்கால எதிர்காலம். இப்ப எப்படின்னா அப்ப வந்து எம்ஜிஆர் நம்பியார் இருந்தாங்க, அதுக்கப்புறம் கமல் ரஜினி இருந்தாங்க, அப்புறம் விஜய் அஜித், அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் கவினா இல்ல நம்ம மணிகண்டனான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ அவங்க யாரும் ஓவர்டேக் பண்ணிட்டு வந்த நம்ம தலைவனை பத்தி தான் பேச போறோம். என்ன அப்படின்னா கொஞ்ச நாள் ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் கூப்பிட்டு வச்சு கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க, என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க, தலைவர் எதுக்கும் அசரல. இப்போ வந்து கூப்பிட்டு வந்து வச்சு செய்யறாங்க. தெளிவா சொல்லணும்னா என்ன கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் பச்சையா கேட்கறாங்க. அவரும் ஒண்ணும் பண்ண முடியாம பதிலுக்கு வேற ஏதாவது சொல்லிட்டு போயிடுறாரு. இப்படி அவரை விட்டு அடின்னு அடிச்சாங்க. இப்ப ரீசெண்டா நம்ம கவின் அண்ணனோட ஒரு ப்ராப்ளம் ஒண்ணு வந்துச்சு, அண்ணனை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு ஆணவ கொலையில ஊரே சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு இந்த மனுஷன் என்ன கேட்டு வச்சிருக்கான்னு தெரியுமா? பேசாம என்ன மாதிரி பேசாம இருக்கிறனா கூட வாயை கிளறி நாக்கு பிடிச்சி இழுத்து என்னை பத்தி பேசுங்கடான்னு சொல்ல வைக்கிற அளவுக்கு தான் அவரோட பேச்சு இருக்கு. சில பேருக்கு நான் என்ன பேருன்னு தெரியாம இருக்கும். ஃபர்ஸ்ட் தலைவர் பேசுனதை போய் கேட்டு வந்துருவோம்.
இருக்காரு, அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கணும் இல்லையா? எனக்கு என்ன ஆசைனா சுர்ஜித் எதிர்காலமும் நல்லா இருக்கணும், பாதிக்கப்பட்டவங்களும் பாதிக்கப்படாம இருந்திருந்துருக்கலாம். எனக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பெற்ற பிள்ளைகள் அவங்க குடும்பத்துக்கு விருப்பத்துக்கு ஏத்தாம நடந்துக்கிறது பெஸ்ட்டு. இப்போ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அவங்க குடும்பத்தில் என்ன விரும்புகிறாங்க அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். அவங்க குடும்பத்தில் அவங்களுக்கு இஷ்டப்பட்ட வாழ்க்கையை குடும்பத்து மூலமாக அமைச்சுக்கிட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகாது. இப்போ ஒரு தவணை வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரரை கூட பிறந்தவரே கொலைகாரனா ஆக வச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க குடும்ப பழக்க வழக்கங்கள் இப்போ ஒவ்வொருத்தவங்களும் இருக்காங்கன்னா, இப்போ நான் இருக்கேன், அப்பா அம்மா இருக்காங்கன்னா, எங்கள் குடும்ப பழக்க வழக்கத்துக்கு ஏத்தாப்புல கல்யாணம் அப்படின்றது வந்து ஆயிரங்காலத்து பயிர்ப்பா. ஸோ அந்த பையனும் தான் சொல்ல வரேன். அந்த பையனுமே அவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன, பாதிக்கப்பட்ட பையன் இருக்குல்ல, அவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன ஆசைகளோ அதை நிறைவேற்றி வச்சு அவங்க குடும்பம் அவங்க சர்க்கிளில் கல்யாணம் பண்ணால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்புலையுமே பாதிப்பை ஏற்படுத்திருக்கு. சுர்ஜித் பையனோட எதிர்காலமும் போச்சு, ஓகேங்களா? ஆமாம், ஒரு உயிரிழப்பே ஏற்பட்டிருக்கு. உயிரிழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு விஷயம். இப்போ கவினா இருந்தாலுமே அவங்க அம்மா அப்பா அவங்க குடும்பத்துக்கு தேவை என்னவோ அவங்க சர்க்கிள்லேயே அவர் கல்யாணம் பண்ணி லவ் பண்ணியிருந்திருக்கலாம், அந்த மாதிரி பண்ணியிருக்கலாமா? ஏன்னா இது ஒரு உயிர், அவங்க குடும்பத்துலேயும் ஒரு பெரிய லாஸு, எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க ரெண்டு பேருக்குமே லாஸு தான். உயிரிழப்பை ஈடே செய்ய முடியாது, ஓகேங்களா? சுர்ஜித் வந்து பார்த்தீங்கன்னா அவர்லாம் கிட்டத்தட்ட ஒரு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த நபர், பட் லாஸ் தான்.
இப்பயாவது மக்களே புரிஞ்சுங்க, நம்ம யாரை வளர்த்து விடணும் வளர்த்து விடக்கூடாதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அது மாதிரி பண்ணீங்க. அப்புறம் வந்து இவரை வந்து தனியா நான் திட்டணுங்க, ரெண்டு பேரையும் திட்டணுங்கிறதுக்காக நான் இங்க வரல. மக்கள் உங்கள்கிட்ட இந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க, அவங்களோட விஷயங்களை உங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டேன். அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அப்புறம் என்னையும் இப்படி பேச வச்சுட்டீங்களடா.